என்னோட பேரு சுரேஷ். எனக்கு 23 வயசு ஆகுது. நான் காலேஜ்ல இப்போ ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கேன். என்னோட வீட்ல நானும் அப்பா அம்மா 3 பேர் மட்டும்தான் இருக்கோம். என் கூட பிறந்தவங்க யாருமே இல்ல. என்னோட குடும்பத்துல நான் மட்டும்தான் அப்படிங்கறதுனால என்னோட அம்மா அப்பா என்ன ரொம்பவே செல்லமாவும் சந்தோஷமாவும் பாத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி நிறைய பேர் இருந்தாலும் நாங்க பெருசா எந்த ஒரு உதவிக்காகவும் சொந்தக்காரங்க கிட்ட போகவே மாட்டோம். என்னோட அப்பா ஒரு பிரைவேட் கம்பெனில மேனேஜரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் வாங்குற சம்பளத்துல எங்களோட குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கப்பதான் ஒரு நாள் என்னோட அம்மா திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லி மயங்கி விழுந்துட்டாங்க. நானும் என்னோட அப்பாவும் பதறிப் போயிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம். ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தோம். எவ்வளவோ செலவு பண்ணியும் எங்களால அம்மாவோட உயிரை காப்பாத்த முடியல. அவங்க எங்கள விட்டு பிரிஞ்சிட்டாங்க. எனக்கும் அப்பாவுக்கும் ஒண்ணுமே புரியல. எங்களோட வாழ்க்கைய இருண்டு போன மாதிரி இருந்துச்சு. அம்மா எங்க கூட இருக்கும்போது விதவிதமா எங்களுக்கு சமைச்சு போடுவாங்க. அவங்க கையால சாப்பிட்ட எங்களுக்கு இப்போ ஹோட்டல்ல சாப்பிட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. டெய்லியுமே அப்பா காலையில, மதியம், சாயந்தரம்னு சொல்லி 3 நேரமும் ஹோட்டல்ல தான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. வீட்டு சாப்பாடே சாப்பிட்டுட்டு இருந்த எனக்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காம அடிக்கடி உடம்பு சரியில்லாமையும் போச்சு. அப்பா எனக்கு வயிற்றுப் பிரச்சனை இருக்கு அப்படின்றதுனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க டாக்டர்ஸ் செக் பண்ணிட்டு டேப்லெட்ஸ் கொடுத்தாங்க. என்னோட அப்பா என்கிட்ட சொன்னாரு, தம்பி உடம்பு சரியாகணும் அப்படின்னா கரெக்டா டேப்லெட் சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. முதல் தடவை உடம்பு சரியில்லாம போனப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டேப்லெட் போட்டும் என்னோட வயிறு வலி சரியாகிற மாதிரியே இல்ல. சாப்பாடும் வெளியில சாப்பிடுறதுனால என்னோட உடல்நிலை இன்னுமுமே மோசமாயிட்டு தான் போச்சு. எத்தனை ஹாஸ்பிட்டலுக்கு போறது, எத்தனை டேப்லெட்டை தான் போடுறது? சரி, அப்பா சொல்றதுக்காக இந்த மாத்திரைய சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லி நானும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போதும் எல்லா டேப்லெட்ஸையுமே சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். ஆனா என்னோட அப்பா என்கிட்ட சொன்னாரு, என்னப்பா செய்யறது, உங்க அம்மா இருந்த வரைக்கும் வந்து நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. அவங்க போனதுக்கு அப்புறமா நாம ஹோட்டல்ல கண்டதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இதனால நம்மளோட உடல்நிலை மோசமாகிட்டே போகுது. எனக்கும் ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு ஒத்துக்கவே மாட்டடிங்குது. அம்மா இருந்திருந்தா நமக்கு இந்த நிலை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாரு.
அப்பா வருத்தப்படுறத பார்த்து எனக்கும் ரொம்பவே கவலையா இருந்துச்சு. என்னப்பா செய்யறது, எனக்கும் அம்மா இல்லன்னு சொல்லி ரொம்ப வருத்தமா தான் இருக்கு. இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி கவலைப்பட்டு வருத்தப்பட்டா என்ன ஆக போகுது சொல்லுங்க? கவலைப்படாம நம்மளோட வேலைய பார்க்கலாம்ப்பா. நானும் என்னோட உடம்ப நல்லா பாத்துக்கறேன். நீங்க அத நினைச்சு கவலைப்படாதீங்கன்னு சொல்லி என்னால முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு தைரியம் சொன்னேன். இத கேட்டு அப்பாவும் யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு வேலைக்காரிய வச்சுக்கலாம் அப்படின்னா அவங்க எல்லார் வீட்லயும் எப்படி செய்றாங்களோ அந்த மாதிரி தான் செய்வாங்க. நம்ம மேல அக்கறையா எந்த விஷயமும் செய்யறது ரொம்ப கஷ்டம்தான். அதனால வேலைக்காரி வைக்கிறது சரியா வராது. நாம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லது தானே. நம்மளோட பையனை அவங்க நல்லபடியா பாத்துக்குவாங்க. அப்படி ஒரு பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னோட பையனும் நல்லா இருப்பானே. வெளியில இருக்கவங்க பாக்குறவங்க எல்லாருமே கேவலமா பேசுவாங்க. ஆனா அதை யோசிச்சா என்னோட பையனோட வாழ்க்கை வீணா போயிரும். அதுக்காக நம்ம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி என்னோட அப்பா முடிவு பண்ணாரு. அதுக்கப்புறமா அவர் ஃப்ரெண்டு மூலமா பொண்ணு பார்க்கவும் ஆரம்பிச்சாரு. இத கேட்ட அப்பாவோட ஃப்ரெண்டும், இந்த காலத்துல வைஃப் இல்ல அப்படின்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்லையே, நம்ம லீகலா தானே பண்ண போறோம். நீ அதை எது யோசிக்காத, நான் நல்ல பொண்ணு கிடைச்சா கண்டிப்பா உனக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிட்டாரு. அவர் போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பொண்ணோட ஜாதகம் வந்திருக்கு. அந்த இடத்த நம்ம பேசி முடிக்கலாமா அப்படின்னு சொல்லி என்னோட அப்பா கிட்ட கேட்டாங்க. அந்த பொண்ணு பேரு தேவி. அந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா இல்ல, பாட்டி வீட்ல தான் சின்னதுல இருந்து வளர்ந்திருக்காங்க. பாக்கறதுக்கு நல்லா அழகா கலையா இருந்தாங்க. ஆனா பாட்டி பெருசா வசதி இல்ல அப்படிங்கறதுனால அவங்களுக்கு கல்யாணம் கூடி வரவே இல்ல. அவங்கள கல்யாணம் பண்ணிக்க வந்த எல்லாருமே அதிகப்படியான வரதட்சணை கேட்டதுனால அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமே இருந்திருக்கு. இப்படியே பல வருஷம் ஓடிப்போனதுனால அந்த பொண்ணுக்கும் 30 வயசு தாண்டிருச்சு. இனிமேலையும் கல்யாணம் கூடுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற சூழ்நிலையில தான் அந்த பொண்ணு அவங்க பாட்டி கூட.